வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். சனத்தில் முடிவது மனம் அன்று, சத்திய ஜீவியம். மனதிலிருந்து சத்திய ஜீவியம் போகும்போது வேகம் வந்து அதிகரிக்கும். இதனால் தாமதமாகின்றது. எனில் வேகம் அதிகரிக்கும், ஆனால் வந்து தாமதமாகிறது. நம் மனம் பழைய அபிப்பிராயத்தை விட்டு கொடுக்க மறுக்கின்றது என்று பொருள். ஒரு பிரார்த்தனை வைக்கும் பொழுது அந்த பிரார்த்தனைக்காக நம்ம பிரார்த்திக்கும் பொழுது பழைய விஷயங்கள், நடந்த பழைய கசப்பான விஷயங்களை நாம் அசை போடக்கூடாது. நம்ம பிரார்த்திக்கும் பொழுது இறை அருளும் சேர்ந்து வரும் சனத்தில் நாம் பழைய விஷயங்களை, கசப்பான விஷயங்களை அசை போடும் பொழுது அது வர்றதுக்கு காலதாமதம், இறை அருள் வருவ வருவதற்கு காலதாமதம் ஆகின்றது. இதனால் நம் மனம் பழைய அபிப்பிராயத்தை விட்டு கொடுக்க மறுக்கிறதே என்று மறுக்கும் பொழுது மனமின்மை எனில் விஷயம் புரியாது. எந்த ஒரு பிரச்சனையும் ஸ்ரீ அன்னை கிட்ட நம்ம விட்டுட்டோம்னா நமக்கு ஏற்பட்ட கசப்பான அனுபவங்களையும் அந்த பிரச்சனை பற்றியும் நாம் நினைக்கவே கூடாது. திருப்பி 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 போனதை போன கசப்பான நிகழ்வுகளை நம்ம மனசில் நிறுத்தக்கூடாது. அதை அப்படியே அழிச்சிடணும், மறக்கணும். மறப்பதற்கான முயற்சியை நாம் மேற்கொண்டால் அந்த இடத்தில் ஸ்ரீ அன்னையின் ஸ்ரீ பகவான் அரவிந்தரின் அருள் அபரிமிதமாக நமக்கு கிடைக்கும். தண்ணீர் இல்லா இடத்துல தண்ணீர் கிடைப்பது அதுவும் அபரிமிதமாக கிடைக்கும். எவர் கையால் ஸ்ரீ அன்னை சொத்தை பெற மறுக்கின்றாரோ அவர் கையில் சொத்து வந்து சேருகின்றது. எவர் எவருக்கும் எதுவும் செய்ய மாட்டாரோ அவர் கேட்காமல் இருப்பதிலேயே பெரியதை எடுத்து கொடுக்க எடுத்து கொடுப்பது. அவர் வந்து யாருக்குமே எதுவும் செய்ய மாட்டார். ஸ்ரீ அன்னைக்கிட்ட வந்ததும் கேட்காமலே அவர் வந்து எதுவும் செய்ய மாட்டாரோ அவர் கேட்காமலே இருப்பதிலேயே பெரியதை எடுத்து கொடுப்பது. ஸ்ரீ அன்னை நான் உனக்குரியவன் என சூட்சுமத்தில் கூறுவது.
ஆறாதே நாவினால் சுட்டவடு என்பது மனம் தன் பழைய அனுபவங்களை மறக்கவில்லை. யாராவது ஒரு கடுமையாக பேசுகிறாங்க, கடும் சொல் பேசும் பொழுது நம் மனம் அதை தாங்கிக் கொள்ள முடியாது. அடித்தா கூட அது மறைஞ்சிடும், காயம் ஏற்பட்டு. நாவினால் சுட்டவடுன்னு சொல்லுவாங்க. வார்த்தைகளால் நம்ம கடும் சொல்லை பயன்படுத்தி பேசினால் அந்த வடு மட்டும் கால காலத்துக்கும் அழியவே அழியாது. நாவால் சுட்ட வடுவை ஸ்ரீ அரவிந்தர் திருவுரு திருவுரு மாற்றம் செய்கின்றார். ஆனந்த நிலையாக அந்த நம்ம மனசில் இருக்கிற கவலையை ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட நம்ம வந்துட்டோம்னா திருவுரு மாற்றம் செய்து நம் மனசில் இருக்கிற கவலையை போக்கி மனம் வந்து ஆனந்த நினைவாக மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி செய்கிறாங்க. ஸ்ரீ அன்னையிடம் வந்தால் இலக்கு தவறாது. அப்படி சிறியது தவறினால் பெரியது கிடைக்கும். நாம் முழுமையை நாடினால் எதுவும் தவறாது, படிப்படியாக உயரும். நாம் முழுமையை தேடாவிட்டால் பெரியது தவறி சிறியது கிடைக்கும், அல்லது சிறியதும் தவறும். நாள் மனம் முழுமையை நாடினால் அன்று த தவறியதெல்லாம் சேர்ந்து கிடைக்கும். இதன் அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம பிரார்த்தனையும் சரி, நம் மனமும் சரி, நம் மனதை பொறுத்து தான் நம் பிரார்த்தனையும் நடக்கும், நமக்கு வந்து இறை அருள் கிடைக்கும் என்பது தான் இதன் அர்த்தம். குருநாதர் என்பவர் சூக்ஷ்ம உலகத்திலிருந்து ஜட உலகிற்கு அவதாரம் எடுத்து வந்துள்ள சத்திய ஜீவிய ஸ்தாபனம். அவரை நாம் இடைவிடாமல் நினைப்பது என்பது அதிர்ஷ்டத்திற்கு வழிவகுக்கும். மலர்ந்த முகம் ஆழ்ந்த வியாதிக்கு எதிரி. மலர்ந்த முற முகம் எப்பவுமே முகம் மலர்ச்சியோடு இருக்கிறது ரொம்பவே நல்லது. நமக்குரிய கஷ்டங்கள் சிலருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க முகத்தை பார்த்தாவே தெரிஞ்சிடும். கவலை சோர்ந்து முகம் வாடி எந்த ஒரு தெளிவும் இல்லாமல் அவங்க பாவமாக இருக்கும் அவங்க முகத்தை பார்க்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்கும் பொழுது இருள் சூழ்ந்துடும், வறுமை வந்துடும், நமக்கு கஷ்டம் ஏற்படும், குடும்பத்தில் அமைதி இல்லாமல் இருக்கும். எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் எந்த சூழ்நிலையிலும் நம் முகம் தெளிவோடு, நம் முகத்தை புத்துணர்வோடு மகிழ்ச்சியோடு வச்சிருக்கணும். கஷ்டத்தை வெளிக்கணும். சிலர் பார்த்தீங்கன்னா கஷ்டம் அவங்களுக்குள்ள நிறைய மன அழுத்தம் இருக்கும், அதை வெளியிலே காமிச்சிக்க மாட்டாங்க. வெளியில் பேசும்போது சிரித்து சந்தோஷமாக பேசுவாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள புதைந்து இருப்பது ஆயிரம் கஷ்டங்கள்.
அவங்க கஷ்டத்தை நினச்சிட்டு அதை பற்றி சிந்தனை இருந்தால் அந்த கஷ்டம் அவங்கள விட்டு போகாது. அதுதான் இதுக்குரிய அர்த்தம். நம்ம முகம் வாடி நம்ம உடல் சோர்ந்து இருக்கும் பொழுது நோய் வந்து நமக்கு நோய்க்கு ஃப்ரெண்டாகி நண்பராயிடுவோம். அதுவே நம்ம முக மலர்ச்சியோடு இருந்து நம்மளோட கஷ்டத்தை நாம் நினைக்காமல் இருந்தால் நோய் நோய்க்கு வந்து நம்ம முகமலர்ச்சியோடு இருக்கும் பொழுது மலர்ந்த முகம் வந்து கடுமையான வியாதிக்கு கூட எதிரின்னு சொல்லப்படுகின்றது. ஒரு பிரச்சனை தீர்ப்பதற்கு சிறந்த வழி நாம் அதை மறந்து ஸ்ரீ அன்னையின் பக்கம் திரும்புவதுதான். ஸ்ரீ அன்னையை பற்றி நாம் சந்தோஷமாக நினைத்து கொண்டிருந்தால் நம் வாழ்க்கையில பிரச்சனை என்பதே இருக்காது. உண்மைதாங்க. ஸ்ரீ அன்னையை நினைக்கும் பொழுது மனம் வந்து மகிழ்ச்சி தருவது மட்டும் இல்லை, எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் நமக்கு வந்து நம்ம கஷ்டப்படுகின்றோம் என்ற எண்ணமே இருக்காது. ஏன்னா ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் நமக்கு தாயாகவும் தந்தையாகவும் நம் வீட்டில் அமர்ந்திருக்கும் பொழுது நாம் எதற்கு கஷ்டப்பட போகிறோம்? அவங்க நம்ம கஷ்டப்பட விட்டுருவாங்களா? கண்டிப்பாக விட மாட்டாங்க. அவங்க இருக்கிறாங்கன்ற மன தைரியம் நமக்குள்ளே வரணும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்த ஒரு கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் அவங்களுடைய நினைவு இருந்து நம் மனம் மாறாது. அவங்கள பற்றி சிந்தனை, அவங்கள பற்றி நினச்சிக்கிட்டே நம்ம எல்லா வேலையும் பார்ப்போம். நம்ம உடல் சரி, மனம் சரி, ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பற்றிய நினைவுகள் சூழ்ந்து வாழும் பொழுது நம் வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் அனைத்துமே பனி போல விலகுவதை நம்ம கண்ணார பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, நம்ம கஷ்டம்லாம் விலகி நமக்கு பிரார்த்தனை செய்கிறதுக்கு எதுவுமே இல்லாத சூழ்நிலையை ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் வந்து நமக்கு கொடுப்பாங்க. ஒரு காலகட்டத்தில் அன்பர்கள் சொல்லுவாங்க, என்னுடைய பிரச்சனை ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் எங்கள் வீட்டுக்கு வந்த பிறகு எனக்கு பிரச்சனை என்பதே கிடையாது. எனக்கு இருந்த பிரச்சனை அத்தனைக்குமே எனக்கு தீர்வு கிடைத்து விட்டது. அவங்க சுமூகமாக முடித்து கொடுத்துட்டாங்க. என்னோட பிரச்சனை வந்து எல்லாமே தீ தீர்வு கிடைத்தது. ஆனால் ஸ்ரீ அன்னைக்கிட்ட நான் மறுபடியும் என்னுடைய பிரச்சனை சொல்கிறதுக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற சொல் சொல்லும் அளவிற்கு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அவங்களுடைய அன்பர்களை அவங்க நினைக்க செய்வாங்க. கண்டிப்பாக அந்த சூழ்நிலையிலும் நான் வந்து அனுபவிச்சிருக்கேன். என்னுடைய கஷ்டங்கள் அத்தனையுமே படிப்படியாக ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு கஷ்டத்தையும் தாண்டி என்னை மேல் நோக்கி கொண்டு வந்தாங்க.
ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர். ஒரு காலகட்டத்தில் பிரார்த்தனை செய்கிறதுக்கு எனக்கு பிரச்சனையே இல்லாதது மாதிரி இருந்தது, வெறுமனவே இருந்தது. அப்போ அன்னைக்கிட்ட சொல்வேன், அம்மா நான் வந்து என்னோடய பிரச்சனையெல்லாம் தீர்ந்தெடுத்து உங்ககிட்ட பிரார்த்தனை செய்கிறதுக்கு எனக்கு பிரச்சனை எதுவுமே இல்லைம்மா, நான் நல்லா இருக்கேன், உங்கள் மகன் நல்லா இருக்கேன், உங்கள் அருளால் அனைவரும் உலக மக்கள் அனைவரையுமே நீங்கள் காத்திரல வேண்டும் என்று காமனாக நான் பொதுவாக வேண்டிப்பேன். அடுத்து வந்து சில காலகட்டங்கள் குழந்தைங்க வந்து பெரிய பெரியவர்களாக ஆன பிறகு அவங்க திருமணம், அவங்களுக்கு வந்து பெண் பார்க்குற படலம், அடுத்து வந்து பெண் பையனுக்கு திருமணம், பெண்ணிற்கு திருமணம், இப்படின்ட்டு எல்லா விஷயங்களையும் ஸ்ரீ அன்னை கிட்ட தான் சமர்ப்பணம் பண்ணேன். நான் கஷ்டமே படலைங்க. என் பொண்ணோட திருமணம் திடீர் என்று முடிவு பண்ணது, அதுவும் வந்து ஸ்ரீ அன்னை முன்னிருந்து எனக்கு நடத்தி கொடுத்தாங்க. எவ்வளவோ பண கஷ்டம் போராட்டங்களுக்கு நடுவில் நான் ஒரு உறுதியாக இருந்தேன், ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் இருக்கிறாங்க, இந்த திருமணம் அவங்களுடைய குழந்தையின் திருமணம் அவங்க நடத்தி கொடுப்பாங்கன்ட்டு. அந்த பதிவை கூட நான் ரொம்ப வருஷம், ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி நான் போட்டேன். அது மறுபடியும் வந்து விரிவாக்கம் வந்து நான் கண்டிப்பாக போடுறேன். என்னுடைய மகளின் திருமணம் வந்து எவ்வளவோ கஷ்டங்களுக்கு நடுவில் பண தேவைகளை பூர்த்தி செய்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் நடத்தி கொடுத்தாங்க. என்னுடைய மகனின் திருமணமும் அப்படிதான், அவங்களிடமே நான் சமர்ப்பணம் பண்ணிட்டேன். எல்லா இடலும் இடங்களிலும் பெண் பட தேட ஆரம்பித்தோம், எதுவுமே அமையலை. ஒரு கட்டத்தில் மனம் நொந்து ஸ்ரீ அன்னை கிட்ட பிரார்த்தனை செஞ்சேன், ஏம்மா என்ன தவறு செஞ்சோம், இரண்டு வருட காலமாக மகனுக்கு பெண் பார்த்துட்டு வந்தோம். முதல் வந்து மகன் திருமணத்துக்கு சம்மதிக்கவில்லை. அதுக்கப்புறம் இரண்டு வருட காலம் கிடை கழித்து திருமணத்துக்கு சம்மதிச்சாங்க. அவங்க வந்து திருமண சம்மதி வாங்கின பிறகு நாங்கள் பெண் பார்க்க ஆரம்பித்தோம். பெண் வந்து ஜாதக பொருத்தம் இல்லாத காரணத்தினால் திருமணம் தள்ளி போயிட்டே இருந்தது. திடீர்னு ஒரு மனம் நொந்து சரி அன்னை கிட்ட ஆ ஆத்மாத்மா நான் பிரார்த்தனை பண்ணேன். எப்போ நாங்கள் நினச்சி கூட பார்க்காத அளவுக்கு.